Hi friends, வணக்கம் and welcome to Shammu's Recipes Tamil. இன்னைக்கு நம்ம ரெசிபி சாப்பிட்றதுக்கு சும்மா சுள்ளுன்னு ஒரு மாங்காய் ஊறுகாய். மாதா ஊட்டாத சோறு மாங்காய் ஊட்டும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சாப்பிட பிடிக்காம இருக்கிற நேரத்துல கொஞ்சமா இந்த மாங்காய் ஊறுகாவை வச்சு சாப்பிட்டு பாருங்க, அப்படி இருக்கும். தயிர் சாதம், சாம்பார் சாதம், வெரைட்டி ரைஸ்னு இது எல்லாத்துக்குமே செம்ம காம்பினேஷனா இருக்கும். வேற சைடிஷ் எதுவுமே வேணாம். மாங்காய் சீசன்ல ஒரு கிலோ மாங்காய் வாங்கி இந்த மாதிரி ஊறுகாய் போட்டு வச்சிட்டோம்னா ஒரு வருஷத்துக்கு அப்படியே வச்சு சாப்பிடலாம். இதை கைப்படாம தண்ணி படாம சுத்தமா வச்சிருந்தோம்னா நாலு வருஷம் ஆனாலும் கெட்டு போகாது. நம்ம மாங்காய் ஊறுகாய் பாருங்க, சும்மா தக தகன்னு எப்படி இருக்கு. ஊறுகாய் பிடிக்காதவங்களுக்கு கூட இது பிடிக்கும். ஒரு கிலோ மாங்காவுக்கு எவ்வளோ எண்ணெய் ஊற்றணும், எவ்வளோ உப்பு சேர்க்கணும்னு எல்லா அளவுகளுமே கரெக்டாக நம்ம வீடியோவில் சொல்லியிருக்கோம். இதே மாதிரி செஞ்சால் வருஷ கணக்கில் ஆனாலும் ஊறுகாய் கெட்டு போகாது. அவ்வளோ சூப்பரான டேஸ்டில் இருக்கும். பாட்டில் ஓப்பன் பண்ணால் இதோட வாசனையே சாப்பிட சொல்லும். நீங்கள் நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி ஆல் கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸும் கமெண்ட்ஸும் எங்களுக்கு இன்னுமே மோட்டிவேட்டடாக இருக்கும். இப்போ வாங்க ரெசிபி செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். இதுக்கு நல்லா திரண்ட மாங்காவாக வாங்கிக்கோங்க. பிஞ்சு மாங்காவாக இருந்தால் அதை எடுக்க வேண்டாம். இன்னைக்கு நான் ஒரு கிலோ உருண்டை மாங்காய் எடுத்திருக்கேன். இது ஊறுகாய் போடுற மாங்காய் தான். மார்க்கெட்டில் ஊறுகாய் போடுற மாங்கான்னு கேட்டால் கொடுப்பாங்க. வேற மாங்காய்லாம் ஊறுகாய்க்கு நல்லா இருக்காது. தெரியாதவங்க பார்த்துக்கோங்க. இதுதான் ஊறுகாய் மாங்காய். இது நல்லா திரண்ட காயாக இருக்கணும். அதே மாதிரி கொஞ்சம் கூட பழுத்து இருக்கக்கூடாது. நல்ல காயாக இருக்கிற மாங்காவாக வாங்கிக்கோங்க. இதை வாஷ் பண்ணிட்டு நல்லா தண்ணி இல்லாமல் தொடச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதை மீடியம் சைஸில் ஒரே மாதிரி கட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பீஸ் பெருசாக வேணும்னா நீங்கள் பெரிய சைஸில் போட்டுக்கலாம். நீங்கள் கட் பண்ணுற கத்தியை கூட நல்லா வாஷ் பண்ணிட்டு ஒரு துணி வச்சு தொடச்சிட்டு அதுக்கப்புறமா ஈரம் இல்லாமல் கட் பண்ணுங்க.
அதே மாதிரி கட் பண்ணி போடுற பாத்திரம், ஊறுகாய் தாளிக்கிற பாத்திரம், கரண்டி எல்லாமே க்ளீனாக வாஷ் பண்ணிட்டு சுத்தமாக தொடச்சி எடுத்துக்கோங்க. முடிஞ்சா வெயிலில் கொஞ்ச நேரம் காய வச்சும் எடுத்துக்கோங்க. ஒரு சொட்டு தண்ணி கூட படக்கூடாது, அப்போதான் கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ இந்த அளவுக்கு ஒரே மாதிரி மாங்காவை கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சு கடாய் சூடானதும் இதில் இருபத்தஞ்சு கிராம் வெந்தயம் சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா பொரிஞ்சு கலர் மாறி வெடிக்குது பாருங்க. இந்த அளவுக்கு வறுத்தா போதும். இதுக்கு மேலே விட்டோம்னா கரிஞ்சு போயிடும். இப்போ ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு இதே கடாயில் நூறு கிராம் கடுகு சேர்த்து அதையும் இதே மாதிரி வறுத்து எடுத்துக்கலாம். கடுகும் பொரிஞ்சு ஒயிட் கலர் ஆகியிருக்கு. இப்போ இதையும் பிளேட்டுக்கு மாற்றிடலாம். ரெண்டையுமே கருக விடாமல் வறுத்து எடுக்கணும். இது ரெண்டும் தான் ஊறுகாய்க்கு நல்ல வாசனையை கொடுக்கும். இப்போ இது கொஞ்ச நேரம் ஆறட்டும். இப்போ இரநூறு கிராம் கல் உப்பு நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற மாங்காயில் சேர்த்துக்கலாம். கல் உப்பு தான் மாங்காய்க்கு நல்லா இருக்கும். சால்ட்டை யூஸ் பண்ணாதீங்க. கல் உப்புமே வறுத்துட்டு சேர்த்தோம்னா நல்லா இருக்கும். இது கூடவே மிளகாய் தூள் இரநூறு கிராம் எடுத்திருக்கோம். இதையும் சேர்த்துக்கலாம். கூடவே அரை லிட்டர் நல்லெண்ணெய் எடுத்திருக்கோம். ஊறுகாய்க்கு நல்லெண்ணெய் சேர்த்தா தான் டேஸ்ட் நல்லா இருக்கும். வேற எண்ணெய் எதுவும் யூஸ் பண்ண வேண்டாம். இது சூடு பண்ணாத எண்ணெய் தான். இதையும் மாங்காயில சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிடலாம். ஒரு கிலோ மாங்காவுக்கு நம்ம சொல்லியிருக்கிற அளவே சரியா இருக்கும். கம்மியாக மட்டும் சேர்க்காதீங்க. ஏன்னா எண்ணெய் பத்தாமையோ உப்பு பத்தாமையோ இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஊறுகாய் கெட்டு போயிடும். உப்பும் எண்ணெயும் கொஞ்சம் அதிகமாக இருந்தால் கூட தப்பில்லை, ஆனால் கம்மியாக மட்டும் போட்டுறாதீங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், கலக்கிற கரண்டி எல்லாமே சுத்தமாக கழுவி தண்ணி இல்லாமல் தொடச்சி யூஸ் பண்ணுங்க. ஒரு துளி தண்ணி பட்டாலும் ஊறுகாய் கெட்டு போயிடும். இப்போ நம்ம வறுத்து வச்ச வெந்தயமும் கடுகும் ஆறிடுச்சு. இதை மிக்சி ஜாரில் சேர்த்து பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். வெந்தயமும் கடுகும் நல்லா வறுத்துட்டு சேர்த்தோம்னா நல்ல வாசனையாக இருக்கும். ஊறுகாயும் நல்லா மணமாக இருக்கும். இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சி எடுத்தாச்சு. இதையும் மாங்காயில் சேர்த்து மிக்ஸ் பண்ணிடலாம். எல்லா பீஸ்லையும் படுற மாதிரி நல்லா கலந்து விடுங்க.
பாருங்க, இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது கைப்படாம சுத்தமா வச்சிருந்தோம்னா நாலு வருஷம் ஆனாலும் கெட்டு போகாது, அப்படியே இருக்கும். நம்ம வீட்டில் இது வரைக்கும் வெளியில ஊறுகாய் வாங்கினதே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். எலுமிச்சங்காய், மாங்காய் எல்லாம் சீசன் டைம்ல வாங்கி ஊறுகாய் போட்டு வச்சிட்டோம்னா அடுத்த வருஷம் சீசன் வர வரைக்கும் இதுவே சரியா இருக்கும். இப்போ இதை ஒரு ஜார்ல போட்டு ஸ்டோர் பண்ணிடலாம். நான் இந்த மாதிரி ஒரு ஜார் எடுத்திருக்கேன். எப்பவுமே ஊறுகாய் செராமிக் பாட்லேயோ இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு கண்ணாடி பாத்திரத்துலையோ தான் போட்டு வைக்கணும். பிளாஸ்டிக் டப்பா, சில்வர் பாத்திரம்லலாம் போடாதீங்க. நீங்கள் எந்த ஜாடியில் போடுறீங்களோ அதில் எந்த தூசியும் இல்லாமல் சுத்தமாக இருக்கணும். நான் இந்த ஜாரை நல்லா சுடுதண்ணியில் கொஞ்ச நேரம் போட்டு வச்சுட்டு சுத்தமாக வாஷ் பண்ணி எடுத்து இதை வெயிலில் கொஞ்ச நேரம் காய வச்சு நல்ல ஒரு க்ளீனான துணியை வச்சு சுத்தம் பண்ணி எடுத்திருக்கேன். இந்த மாதிரி போட்டோம்னா ரொம்ப நாள் கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ மேங்கோ பிக்கில் இதில் போட்டு வச்சிடலாம். ஊறுகாய்க்கு மேலே எண்ணெய் மிதக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்க்குறதுக்கு இப்படி இருக்குது. இதை ரெண்டு நாள் ஊற விட்டோம்னா மாங்காயெல்லாம் கீழே செட்டில் ஆகி ஆயில் மேலே வந்துடும். ரெண்டு நாளுக்கு அப்புறமா இதை டெய்லியும் சுத்தமான ஒரு கரண்டி வச்சு கலந்து விடுங்க. நம்ம எடுத்த ஒரு கிலோ மாங்காவுக்கு மசாலா எல்லாம் சேர்த்து ஒன்றரை கிலோவுக்கு மேலே வரும். எனக்கு இந்த ஜாரே பத்தலை, இன்னும் கொஞ்சம் கூட மீதி இருக்கு. இதை இப்படியே மூடி வச்சுட்டு ரெண்டு நாளுக்கு அப்புறமா நான் உங்களுக்கு காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு நாளைக்கு அப்புறமா பாருங்க, நம்ம ஊறுகாய் சும்மா தக தகன்னு செம்மையா இருக்கு பார்க்கவே. இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சொன்ன மாதிரி ஆயில் ஃபுல்லாக மேலே வந்திருக்கு. இந்த மாதிரி எண்ணெய் மேலே மிதங்கணும். ஒருவேளை உங்களுக்கு இந்த மாதிரி மிதங்கி வரலன்னா இன்னும் கொஞ்சம் நல்லெண்ணெயை இதில் சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. நம்ம வறுத்து போட்ட மசாலா பொடியோட இந்த மாங்காவும் நல்லெண்ணெயோட வாசனையும் சேர்ந்து ஒரு அருமையான மணமாக இருக்குது. இதை இப்போவே சாப்பிட்லாம். பட் உப்பு காரம் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி தெரியும். இதை நல்லா ஊற விட்டு அப்புறமா சாப்பிட்டோம்னா செம்ம டேஸ்டாக இருக்கும். ஒரு பத்து நாளைக்கு இதை ஊற விட்டுட்டு இதை அப்புறமா நம்ம யூஸ் பண்ணலாம். ஊறுகாய் ஊற ஊற இன்னும் டேஸ்ட் அதிகமாயிட்டே இருக்கும். மீதி இருந்த ஊறுகாயும் ஒரு பவுலில் எடுத்து வச்சிருக்கேன் பாருங்க. சான்ஸே இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த மாதிரி வீட்லேயே டேஸ்டியான maangaioorugai செஞ்சு பாருங்க. வெளியில எங்கேயுமே வாங்க மாட்டீங்க, அவ்வளோ ஒரு டேஸ்ட்ல இருக்கும். சீசன் டைமை மிஸ் பண்ணாமல் யூஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you all.